ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மதுரை எம்பதியிலே வெகு சிறப்பாக சித்திரை திருவிழாவிற்கு இணையாக ஆவணி மூலப் பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிளையாடலை எல்லாம் வல்ல சிவபெருமான் நிகழ்த்துகின்ற அற்புதம் மதுரை எம்பதியிலே அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஐந்தாம் நாள் மிக அற்புதமாக எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் உலவாக்கோட்டை அருளிய லீலை இங்கே அற்புதமாக நடைபெறுகிறது. சுவாமி பாதத்திலே நெற்குவியலை நாம் காண முடிகின்றது. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிலே வெகு சிறப்பாக நடைபெறுகின்ற ஐந்தாம் நாள் கதை மிக அற்புதமான ஒரு வரலாற்று லீலை. மதுரையில் அடியார்க்கு நல்லார் என்கிற சிவனடியார் வாழ்ந்து வந்த காலத்திலே தினமும் சிவனடியார்களுக்கு உணவளித்து பிறகுதான் சாப்பிடுவது என்கிற கொள்கையை அவர் கொண்டிருந்தார். சிவனடியார்களுக்கு உணவு வழங்கியே அவரது செல்வம் வற்றினாலும் கடன் வாங்கியாவது தனது கடமையை செய்து வந்தார். எல்லோரிடமும் கடன் வாங்கியதால் ஒரு கட்டத்தில் அவருக்கு கடன் கிடைக்காத நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே தனது மனைவியை அழைத்து கொண்டு சோமசுந்தரரை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் தங்கள் இருவரின் உயிரையும் நீத்து விடுவது என நினைத்து ஆலயத்திற்கு வருகிறார்கள். அடியவர்களுக்கு எப்பொழுதும் சொக்கநாத பெருமான் சோதனையை கொடுப்பான். ஆனால் இங்கேயும் அப்படித்தான் அது நடந்திருக்கிறது. அடியாருக்கு நல்லாரின் தர்ம நெறியினுடைய உண்மை நிலையை கண்ட இறைவன் அசரீரியாக தோன்றி, நீங்கள் உங்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம், உடனே வீட்டிற்கு செல்லுங்கள், அங்கே உங்களுக்காக அல்ல அல்ல குறையாத நெல் மணிகளை கொண்ட உளவா கோட்டை ஒன்றை அளித்திருக்கின்றோம் என்றார். செவி கேட்டு அற்புதமான செய்தி கேட்டு உள்ளமும் மனமும் குளிர்ந்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அடியார்க்கு நல்லார் உடனே கிளம்புகிறார். உளவாக்கோட்டையை பார்ப்பதற்காக வீடு திரும்பிச் செல்கிறார். அங்கு இறைவன் தெரிவித்தபடி உளவாக்கோட்டை இருந்தது. அதன் மூலம் கிடைத்த நெல்மணிகளை கொண்டு தன் ஊழிக்காலம் தன் கடைசி காலம் வரை சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்து அற்புதமான வாழ்வை வாழ்ந்தார். சொக்கநாதா நின் திருத்தாள் துணை என்று சொல்லி சொக்கநாதரை சரண் அடைந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் தந்து அருளக்கூடியவனாக, நம்முடைய நோக்கம் சரியாக இருந்தால் சொக்கனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துகிற விதத்திலே ஐந்தாம் திருநாள் உளவாக்கோட்டை அருளிய லீலை என்கிற அற்புதத்தோடு நிறைவு பெற்று மாலை நேரத்திலே அற்புதமாக சுவாமி அதிகார நந்தி என்று சொல்லப்படுகின்ற நந்தி எம்பெருமான் நந்திகேஸ்வரர் வாகனத்திலே அற்புதமாக பவனி வருகிறார். சிவனாரை சுமக்கும் நந்தி, இந்த நந்தியம்பெருமானுக்குத்தான் எத்தனை சிறப்பு பாருங்கள். நந்தி திருமணத்தை கண்டால் நமக்கு முந்தி திருமணம் நடக்கும் என்று சொல்வார்கள். இப்படி அதிகார நந்தியிலே வருகின்ற சொக்கநாத பெருமானுடைய அந்த அழகு காட்சியை அற்புதமாக காண்பவர்களுக்கு, திருமண தடை உள்ளவர்களுக்கு உடனே அந்த திருமணத்தை நடத்தி காட்டுகின்ற உன்னதமான நந்திகேஸ்வரர் வாகனத்திலே அற்புதமாக பவனி வருகிறார். நந்தியம்பெருமானுக்கு பல்வேறு சிறப்புகளை நாம் பிரதோஷ காலங்களிலே செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வாகனத்தை பார்ப்பவர்கள் வீட்டிலே மங்கள ஒளி எழும்பும். இது நிச்சயம் அனுபவத்திலே கண்ட உண்மை என்பதனாலே எல்லாம் வல்ல அன்னை மீனாட்சி இதை உங்களுக்காக சொல்லச் சொல்கிறார். அடியேன் முனைவர் சண்முக திருக்குமரன் இதை உங்களுக்காக விளங்கி கொண்டிருக்கின்றேன். அப்படி எல்லாம் வல்ல எம்பெருமான் நந்தி எம்பெருமான் வாகனத்திலே, நந்தி கேஸ்வரர் வாகனத்திலே அற்புதமாக பவனி வருகிறார். அன்னையானவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சி, ஆளாள சுந்தரி, சோம சுந்தரி, கல்யாண சுந்தரி, கடம்பவன மயிலாக இருக்கக்கூடிய மலையத்துவச்சன் பெற்ற பெருவாழ்வாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி யாழி வாகனத்திலே அற்புதமாக அருமையாக பவனி வந்து கொண்டிருக்கிறார். ஆற்றலின் வடிவம்தான் இந்த யாழி வாகனம். இன்றைய தினம் அன்னையினுடைய இந்த அற்புதமான திருக்காட்சியை காண்பவர்களுக்கு ஆற்றல் வரம்பு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையிலே ஆற்றலை அதிகமாக பெற முடியும். வேலை பார்க்கிற இடத்திலே நமக்கு உத்வேகம் கிடைத்து மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடிய தன்மையையும் அளிக்கக்கூடியவளாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சி யாழி வாகனத்திலே அற்புதமாக ஆவணி மூல வீதிகளிலே பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னத திருக்காட்சியை நம் கண்களுக்கு விருந்தாக தந்து கொண்டிருக்கின்றோம். அற்புதமான பெருமக்களே, ஆவணி பெருவிழாவிலே இன்னும் சுவாரஸ்யம் கூடுகின்ற விதத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான லீலைகளை சொக்கநாத பெருமான் நிகழ்த்திருக்கிறான். தொடர்ந்து சண்முக திருக்குமரன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக இந்த காட்சிகளையெல்லாம் கண்டு இன்புறுமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்வது மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன்.